ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து மொபைலை கேட்டு அடம் பிடிக்குது. அதை பற்றி தான் விரிவான வந்து பார்க்க போகிறோம். இன்ஸ்டாகிராமில் கூட ஒரு வீடியோ வந்து பார்த்துருந்தேன். கொ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அந்த அஞ்சு வயசு குழந்தை வந்து அம்மாக்கிட்ட வந்து எப்போ பாரு மொபைலில் விளையாடிக்கிட்டே இருந்திருக்கு. பெண் குழந்தை தான். ஆனால் அவங்க வந்து மொபைலை தரவே தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கோபம் அடைஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து மாடிப்பிள்ளை அம்மா துப்பட்டாவை எடுத்து வந்து தன் உயிரே விட்டுருச்சு. அது பார்க்குறதுக்கே ரொம்ப கொடுமையாக இருந்தது. ஏன்னா ஒரு சின்ன ஒரு அஞ்சு வயசு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி வந்து ஒரு கோரமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கு. அது எவ்வளோ பெரிய விஷயம். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கூட வந்து இல்லை. தனக்கு அம்மா mobile தே நான் மொபைலை கொடுத்து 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 பழகிட்டோம்னா திடீர்னு ஒரு பொருளை வந்து பழகிடுச்சு, அந்த பொருளை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த பொ கண்டிப்பாக வந்து அவங்க மனசு வந்து பாதிக்கப்படும். ஏன்னா நம்மக்கிட்டே வந்து மொபைலை கொடுத்துட்டே இருக்கோம். மொபைலை கொடுத்துட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து mobile கிடையாது அப்படிங்கும்போது நம்ம மனசு வந்து அதை தேடத்தான் செய்யும். யாராக இருந்தாலும் சரி, அது மனுஷனாக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, யாராவது நம்ம பேசி பழகுறோம், அவங்களே திடீர்னு நம்ம காணலை அப்படின்னா ஊருக்கு போகும்போது நம்ம மிஸ் பண்ணுறோம், ரொம்ப வந்து மிஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் அந்த மொபைலும். அப்போ என்ன பண்ணலான்னா ஆரம்பத்துலேயே இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து இவ்வளோ நேரம் தான், அதுக்கு மேலே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேயே வந்து பழக்கணும். ஆனால் வந்து அம்மா அப்பா அது வேலை இருக்குது அப்படின்னால வேலை இருக்கிறதுனால அந்த பக்கம் அந்த பக்கம் கிச்சனுக்கு போயிடுவாங்க, அங்கே போயிடுவாங்க. அப்போ மொபைலை கீழே வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுது, மொபைலை எடுத்து வந்து பார்க்குதுங்க. பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழகுச்சு. இப்போ நிறைய கார்ட்டூன் வீடியோக்கள் வருது, அது வருது, இது வருது, சினிமாக்கள் வருது. அப்போ சின்ன குழந்தைகளுக்கு பிடிச்ச விதமாக கார்ட்டூன் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்க்க பார்க்க அந்த டிவி ப பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இதுகளும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பழகின உடனே அந்த மொபைலை வந்து கேம்ஸ் எல்லாம் விளையாடுது. அப்போ அந்த குழந்தைகளுக்கே வந்து ஆசை வந்துடுது, நம்மளும் mobile வேணும் அப்படின்னு வந்துடுது. இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மொபைலில் பார்க்க பார்க்க அந்த குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த mobile கண்டிப்பாக வந்தே ஆகும், நமக்கு தரல அப்படின்னா அங்கே கோவம் வருது. இது மட்டும் கிடையாது, எட்டாம் கிளாஸ் குழந்தை, அப்புறம் பத்து வயசு குழந்தை, அப்புறம் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு. இப்போ சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதமாக ரெண்டு மூணு மாதமாக நிறைய பேர் வந்து அம்மா இன்ஸ்டாகிராம் பார்க்கக்கூடாது திட்டினாங்க, அம்மா யூடியூப் பார்க்கக்கூடாது திட்டினாங்க, அம்மா mobile பார்க்கக்கூடாது திட்டினாங்க, அம்மா சாட்டு பண்ணக்கூடாது திட்டினாங்க. இப்படி நிறைய குழந்தைகள் வந்து தங்கள் உயிரையே இந்த மொபைலுக்காக விட்டுருச்சு. இல்லைன்னா நிறைய பேர் எனக்கு அந்த mobile வந்து அம்மா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, அப்போ எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்ட்டு சின்னஞ்சிறு குழந்தைங்க வந்து வாழ வேண்டிய வாழ்க்கையில் வந்து தங்க வேண்டவே வேண்டான்னு உயிரை விடுறதுக்கெலாம் இதெல்லாம் இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு பார்க்கும்போது நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. ஆரம்பத்துலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னா இந்த மொபைலை கையில், சில வீட்டில் என்ன பண்ணுறாங்க, மொபைலை கையில் கொடுத்து நான் வேலை பார்க்கணும் கிச்சனில் மொபைலை கொடுத்தா இவ அமைதியாக அவ மாட்டி இருப்பா அப்படின்னு சொல்லி வேலை பார்க்கறதுக்காக குழந்தைகள் கையில் மொபைலை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த குழந்தைகள் என்ன பண்ணுதுன்னா மொபைலை எடுத்து பார்த்து பழகி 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 போகுது. என்றைக்குமே நமக்கு வேலை இருக்குது அப்படிங்கும்போது இந்த குழந்தைகள்லாம் மொபைலே கொடுக்காதீங்க. ஒரு நாளைக்கு உன் வேலையெல்லாம் நீ முடியும், உன் படிப்பெல்லாம் முடித்தா ஒரு கொஞ்ச நேரம், அரை மணி நேரம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே அந்த குழந்தைகளுக்கு மொபைலை கொடுக்கவே கூடாது. கண்டிப்பாக பழக்கம் வந்து பண்ணவே கூடாது. பழக பழக தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து குழந்தைகள்கிட்ட மொபைலை கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஆசைக்கு ஒரு அரை மணி நேரம், அதுக்கு மேலே நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேயே வந்து கண்டிப்பாக இருங்க. நமக்கு வந்து வேலை ஆகணும், அவசரமாக கிச்சன் வேலை வந்துருச்சு, என்ன செய்ய, குழந்தைங்க பாடாப்படுத்த இந்த அந்த மொபைலை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் இரு அப்படிங்கிற பழக்கத்தை வைக்கவே வைக்காதீங்க. என்றைக்குமே இந்த கொடுக்காதுங்க. அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்க இருந்தாலும் மனசை வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கும். குழந்தைகளுக்கு மொபைலை கொடுத்து பழக்கம் பண்ணாதீங்க. பல வீடுகளில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியில் போகணும், அவள் பாடாப்படுத்துவா, வீட்டில் தனியாக இருக்கணும்னா மொபைலை கொடுத்து அவள் மாட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா, அதுக்குள்ளே வெளியில் போயிட்டு வந்துடலாம். தன்னோட சுயநலத்துக்காக அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை ஒரு நாளும் பாழாக்காதீங்க. அது ரொம்ப தவறான ஒரு செயல். என்றைக்குமே இப்படி செய்யாதீங்க. இந்த மாதிரி செய்யறனால தான் குழந்தைகளோட மனசு வந்து பாதிக்குது. இது மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்யறதுனால தான் அந்த குழந்தைகள் வந்து மொபைலே இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற நிலைமை வந்து கதறி அழுறாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். mobile எனக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு நாளும் பண்ணவே பண்ணாங்க. குழந்தைகளுக்கு மொபைலை கொடுத்து பழக்கவே பழக்காதீங்க. இது ஓகே, ஒரு நாளைக்கு கொஞ்சம் லீவ் ட்ரெயினில் வரும்போது பார்த்தா ரெண்டு மூணு பிள்ளைகள் அ அழுதுச்சு தந்தே. ஆனால் அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, சாப்பிட்லனாலும் பரவாயில்ல எனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பழக்கங்க. சின்ன குழந்தையோ பெரிய குழந்தையோ சின்ன வயசுலேருந்து mobile இது கொடுத்ததுனால தான் அவங்க வந்து இப்போ mobile வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக வந்து இருங்க. ஏன்னா குழந்தைகள் மனசு எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழ வேண்டியது தன்னோட உயிர் கூட போனால் பரவாயில்ல, mobile என்ன அந்த நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. சின்னவங்களேருந்து பெரியவங்க வரையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து பண்ணுறாங்க. அப்போ அதனால் நம்ம தான் வந்து பார்த்து பார்த்து கவனமாக வந்து வளர்க்கணும். குழந்தைகள வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து கா அரை மணி நேரம் ஆச்சு குழந்தைகள் வெளியில் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லாதீங்க. எப்போவுமே குழந்தைகள கண்காணிப்புலேயே வந்து வச்சிடாதீங்க. கண்காணிப்புலேயே வந்து வச்சுருங்க. பக்கத்துலேயே விளையாட விடுங்க, பக்கத்துலேயே வச்சுங்க. அரை மணி நேரம் ஆச்சு குழந்தைகளுக்கான, ஒரு மணி நேரம் ஆச்சு குழந்தைகளுக்கானங்கிற நிலைமையே இருக்கக்கூடாது. எப்பவும் பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.